சர்வெண்ட், சர்வெண்ட், எங்கேயா இருக்கிற? சீக்கிரம் வா. ஐயா வந்துட்டேன், சொல்லுங்க ஐயா. நான் சாப்பிடும்போது யாரையும் உள்ளே விடாதன்னு சொன்னேனா இல்லையா? ஆமாம், எப்போ பார்த்தாலும் அந்த சுரங்கு பிடிச்சவன் நம்ம வாசல்லே இருக்கானே. அதுவும் நான் சாப்பிடும்போது கரெக்டாக வந்துடுறான். நான் சாப்பிடும்போது கீழே விழுற பருக்க கூட அவனுக்கு கிடைக்கக்கூடாது, சரியா? ஐயா, அவன் ஒரு தரித்திரன், அவன் பேர் லாசரு ஐயா. நீங்கள் சாப்பிடுங்க, கவலைப்படாதீங்க. அவனை நான் உள்ளவே விட மாட்டேன் நீங்கள் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும். அவன் எங்கெங்கே யார் யார் சாப்பிட்றாங்களோ அங்கே தாயா போய் நிற்பான் சாப்பாட்டுக்காக. ஆனாலும் யாரும் அவனுக்கு சாப்பாடு போட மாட்டாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் சாப்பிட்ற பருக்கையில இருந்து கூட ஒன்று கூட அவனுக்கு போகாது, நான் கொடுக்கவும் மாட்டேன். ஐயா, நான் ஒரு தெருவோரமாக போயிட்டு இருந்தேன். அங்கே அந்த பிச்சைக்காரன் பசி கொடுமைனால செத்து போய் கிடந்தான் ஐயா. ஜனங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவனை தூக்கிட்டு போய் சுடுகாட்டில் போட்டிருப்பாங்க இந்நேரம். அவனே ஒரு பிச்சைக்காரன், அவன் எங்கே செத்து கிடந்தா நம்மளுக்கு என்ன ஐயா? நீ போ நீ. இவ்வளவு ஆஸ்தி, ஐஸ்வர்யம், மேன்மை எல்லாம் என்னை யாராலும் அசைக்கவே முடியாது. ஐயோ, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ, நெஞ்சு வலிக்குதே, என்னால் தாங்க முடியலையே. வேலைக்காரா, எங்கே இருக்கிற? சீக்கிரம் வாடா, என்னால் முடியல. ஐயோ ஐயா, உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்களுக்கு என்ன ஆச்சு? ஐயோ ஐயா, இறந்துட்டாரே ஐயா.
இந்த பூமியில் வாழும்போது ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட நான் எப்படி கஷ்டப்பட்டேன். ஆனால் மரிக்கிறதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கிட்டேன். அதனால் இந்த பரலோகத்தில் நான் வந்து சேர்ந்துட்டேன். இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் ஆவி ஆத்துமா சரீரம் போனாலும் என் ஆவி ஆத்துமா இந்த பரலோகத்தில் வந்திருக்குது. என்னால் இந்த சந்தோஷத்தை மறக்கவே முடியாது. இந்த ஒன்று போதும், நான் எத்தனை கஷ்டப்பட்டாலும் இது என்னை தேற்றுது.
வாப்பா, உனக்காக நரகம் காத்துட்ருக்கு. ஐயா, உங்களை பார்த்தா பேய் மாதிரியே இருக்கே, பேயா நீங்கள்? நான் பேயே தான் உன்னை நரகத்துக்கு கூட்டின்னு வந்திருக்கிறேன். அக்னி கொதிக்குதா? சூடு ஏறுதா? என்னது, என்னை நரகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறீங்களா? நான் வர வழியில் அந்த லாசருவை நான் பார்த்தேனே. அவன் பிச்சைக்காரன் என் வாசலில் பிச்சை எடுத்துகிட்டு உக்காந்துருப்பான். ஒரு வேளை சோத்துக்காக என் வாசல்லையே உட்காந்துருப்பான். ஒரு நாளும் நான் அதை போட்டதில்லை அவனுக்கு. நான் எப்பேற்பட்ட பணக்காரன் தெரியுமா? என்னை போய் நரகத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறீங்க? அவன் இந்த பூமியில் இருக்கும்போது வேதனையை அனுபவித்தான். இப்போ தேற்றப்படுறான். கடைசி நேரத்தில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டு பரலோகம் போயிட்டான். நீ இந்த பூமியில் இருக்கும்போது ஐஸ்வர்யவானாக இருந்த, ஒரு நன்மையும் செய்யலை, அதனால் உனக்கு நரகம்தான். இந்த பூமியில் இருக்கும்போது நன்மை செஞ்சால் நீ ஏன் இங்கே வரப்போகிற? இந்த நரகத்திலே வந்து சாவு. ஐயோ, நரகம் வேவுதே, என்னை யாரும் காப்பாற்ற வரமாட்டாங்களா? இனி அதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் போகிறேன், இங்கேயே கடந்து சாகு.